அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இந்த பதிவில் உங்களுக்கு நான் எந்த விதமான பரிகாரங்கள் குறித்தும் பூஜை முறை குறித்தும் வந்துட்டு சொல்ல போகிறது கிடையாது. இப்போ நமக்கு கார்த்திகை தீபம் வருது இல்லையா? இப்போ கார்த்திகை தீபம் நமக்கு எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி வியாழக்கிழமை பரணி தீபம் வருது. அடுத்து 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தான் கார்த்திகை தீபம் வந்து இருக்குது. இப்போ இந்த நாளில் ஃபாலோ பண்ண வேண்டிய சிம்பிளான டிப்ஸ் குறித்து நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்கிறேன். இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருந்தாலும் தெரியாத ஒரு சிலருக்கு வந்துட்டு இது நிச்சயமாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். இப்போ கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய பிறகு அந்த தீபம் டிவியில் பார்த்துட்டு அதன் பிறகு வந்து வீட்டில் வந்து எல்லா பக்கமும் வந்து ஏற்றுவாங்க. கண்டிப்பாக வந்துட்டு குறைந்தது 27 விளக்கு, அதாவது 27 நட்சத்திரங்களையும் சிறப்பிக்கும் விதமாக குறைந்தபட்சம் 27 விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது விசேஷம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ காலகாலமாக நம்மளுடைய வீட்டில் விளக்கேற்றிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ அதில் சில பழைய விளக்குகளும் இருக்கும். ஒவ்வொரு வருடம் கார்த்திகை மாதத்துலேயும் நம்ம ஒரு 5 விளக்கோ 7 விளக்கோ வந்து புதுசாக வாங்குறது அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய சம்பிரதாயம். எப்போதுமே வந்து எத்தனை விளக்கு வீட்டில் பழசு வச்சுருந்தாலும் கட்டாயம் புதுசாக ஒரு 5 விளக்காவது வாங்கணும். அந்த 5 விளக்கே நம்ம வந்துட்டு பூஜை அறையில் ஏற்றணும். அதுதான் வந்து முறை. இப்போ நீங்கள் அந்த மாதிரி வந்துட்டு வாங்கிக்கோங்க. எப்போதுமே புதுசாக வாங்குறீங்களே இந்த விளக்கு, இந்த விளக்கை வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் ஊற வச்சு அதன் பிறகு வந்துட்டு பயன்படுத்துங்க. இப்படி ஊற வைக்கும்போது பார்த்திங்கன்னா அதனுடைய ஈரப்பதம் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கும். அதன் பிறகு நீங்கள் தொடச்சிட்டு ஏற்றும்போது நீங்கள் எண்ணெயெல்லாம் ஊற்றும் போது அது எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி வந்துட்டு பயன்படுத்துங்க. இது புதுசாக வாங்குறவங்க வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பழைய அகல் விளக்கு இருக்கும் பாருங்கள், நிறைய வச்சுருப்போம் இல்லையா? இப்போ அந்த அகல் விளக்கெல்லாம் ஒரு மாதிரி கறி பிடிச்ச மாதிரி கூட ஆயிருக்கும். இப்போ அந்த விளக்கை நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணுறது, எப்படி வந்து தூய்மைப்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் சோடாப்பு, கொஞ்சம் சாம்பு, எந்த சாம்பாக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு தண்ணீரில், பச்சை தண்ணியே போதும், வெந்நீர் தேவைப்படாது. பச்சை தண்ணியிலேயே நீங்கள் வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதன் பிறகு உங்களுடைய அந்த பழைய அகல் விளக்குகள் இருக்குது இல்லையா, அந்த அகல் விளக்குகளையெல்லாம் நல்லா வந்து முங்கின மாதிரி வச்சுருங்க. அது அப்படியே வந்து ஊறட்டும், ஒரு மணி நேரம் வந்து ஊறட்டும். அதன் பிறகு ரொம்ப அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் இருந்துச்சு பாருங்கள், அதெல்லாம் வந்து போயிடும். அதையும் தாண்டி கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிகிட்ருக்கு அப்படிங்கும்போது நீங்கள் சின்னதாக ப்ரஷ் வச்சோ இல்லை சாதாரண ஒரு ஸ்பாஞ்சு ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னாவே அது வந்து நல்லா போயிடும் அந்த எண்ணெயெல்லாம். அதன் பிறகு இதை நீங்கள் நிழலில் உலர்த்தி வச்சுட்டு தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்திக்கலாம். இப்படி செஞ்சுமே ஒரு சில விளக்குகள் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின விளக்கெல்லாம் ரொம்ப வந்து கலரெல்லாம் டல்லாகி இருக்கும். இந்த மாதிரி விளக்குகள் எல்லாம் நம்ம புதுசாக மாற்றணும் அப்படிங்கும்போது இப்போ கடைகளில் பார்த்திங்கன்னா காவி அப்படின்னு சொல்லி ஒன்று கிடைக்கும். அதாவது ஆரஞ்சு கலரில் காவி. நம்ம கூட காப்பு கட்டு போகி பண்டிகை கொண்டாடும் போதெல்லாம் இப்போ எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி அம்மாலாம் எங்கள் வீட்டில் இருக்கிற அந்த பந்தக்காலுக்கு காவியில் ஒரு பெரிய பட்டை, அதை சுற்றி மேலே சுண்ணாம்புனால கொஞ்சம், கீழே சுண்ணாம்புனால கொஞ்சம், இந்த மாதிரி வந்துட்டு கரை கட்டுவாங்க. காவின்னு சொன்னாவே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். நிறைய கடைகளில் வந்துட்டு அது கிடைக்குது. இந்த கோலப்பொடி இதெல்லாம் விற்கிற கடையிலையும் வந்துட்டு கிடைக்குது. நீங்கள் அங்கே போயிட்டு அதை வாங்கிக்கோங்க. நல்லா நைஸான செம்மண்ணு தான் வந்துட்டு காவி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதை வந்து லைட்டாக தண்ணீர் விட்டு பேஸ்ட்டு மாதிரி வந்து கொஞ்சம் கெட்டியான கலவையாக வந்துட்டு கலந்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக வேணாம், ரொம்ப லிக்விட்டாகவும் வேண்டாம், ஓரளவுக்கு அந்த மாதிரி வந்துட்டு கலந்துட்டு உங்களுடைய பழைய அகல் விளக்கை ஒரு பழைய ப்ரஷ்னாலேயோ அல்லது ஒரு துணியினாலேயோ அந்த காவியை நீங்கள் தொட்டு தொட்டு உங்களுடைய விளக்குக்கு வந்துட்டு நீங்களே வந்துட்டு பெயிண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்வதன் மூலமாக நல்லா அந்த பழைய அகல் விளக்குகள் ஜொலிக்க ஆரம்பிச்சிடும் புதுசு மாதிரி. அதனால் நீங்கள் எல்லா பக்கத்துலேயும் வந்துட்டு இந்த காவியை நல்லா அப்ளை பண்ணி விட்டு நீங்கள் வெயிலில் காய வச்சு எடுத்தீங்க அப்படின்னாவே போதும், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. அடுத்து பார்த்திங்கன்னா விளக்குகளில் வந்துட்டு எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா நெயில் பாலிஷ் அடிக்கிறது, அந்த பெயிண்ட் அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு பண்ணுறாங்க. ஆனால் நம்முடைய அம்மா பாட்டி அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியெல்லாம் செஞ்சது கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா அவரை இலை, செம்பருத்தி இலை, அரச இலை, பூவரசு இலை, இந்த மாதிரி இலைகள் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நம்ம எடுத்துக்கிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கு மேலே சின்னதாக சாணம் வந்து ஒரு உருண்டையாக பிடிச்சி அதை தட்டி அதுக்கு மேலே வந்துட்டு அகல் விளக்கு வைப்பாங்க. ஏன்னா அந்த விளக்குனுடைய எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சாணமே வந்துட்டு நல்லா உறிஞ்சிக்கும், கீழே வந்துட்டு சிந்தாது. அந்த மாதிரி வந்து ஏற்றுவாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி சாணத்துக்கெல்லாம் நான் எங்கே போகிறது, அதெல்லாம் தொடறதுக்கே எங்களுக்கு அருவருப்பாக இருக்குது அப்படின்னு தான் இன்றைய பெண்கள் வந்து நினைக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த வெத்தலைக்கு போடுற சுண்ணாம்பு இருக்குது பாருங்கள், அந்த சுண்ணாம்பை வந்துட்டு நீங்கள் கரைச்சி கொஞ்சம் கெட்டியான பேஸ்ட்டு மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ப்ரஷ்னாலேயோ ஒரு துணினாலேயோ தொட்டு விளக்கினுடைய அடிப்பக்கம் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது எண்ணெய் கசியாமல் வந்து பார்த்துக்கும். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்படி நீங்கள் செஞ்சாலுமே விளக்கு எப்போதுமே வந்துட்டு தரையில் வந்து வைக்கக்கூடாது. இப்போ பூஜை அறையில் நீங்கள் ஏற்ற மாதிரி இருந்துச்சுன்னா சின்ன சின்னதாக ஒரு 5 தட்டு வச்சு அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் விளக்கு வந்து வச்சுருவீங்க. ஆனால் வெளியில் வாசலில் திண்ணையிலன்னு எல்லா பக்கமும் ஏற்றுவோம் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த செம்பருத்தி இலைகளை நீங்கள் பயன்படுத்தி அது மேலே ஒவ்வொரு அகல் விளக்காக வச்சு ஏற்றும்போது செம்பருத்தி இலை தீபத்திற்கான பலனும் நமக்கு கிடைக்கும். அதே போல் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். எண்ணெயும் வந்து தரையில் வந்துட்டு சிந்தாது. விளக்கை வந்து வைக்கிறதுக்குன்னு ஒரு தட்டு நம்ம தேடிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. புனிதமான இந்த இலையே போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். அடுத்தது நிறைய சகோதரிகள் பொட்டெல்லாம் வைக்கிறதுக்கு அந்த பட்ஸு, காது குடையிற பட்ஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு மஞ்சள் குங்குமமெல்லாம் வந்துட்டு வைக்கிறாங்க. எனக்கு வந்து அதிலெல்லாம் உடன்பாடு இல்லை. ஏன்னா மஞ்சள் குங்குமம் ரெண்டுமே மகாலட்சுமி தாயாரின் அம்சம். அது நம்மளுடைய கை விரலால் தொட்டு வைக்கிறது அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய பாக்கியம்.
நம்ம கையில் அது ஒட்டிக்க கூடாது அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. ஏன்னா அது மங்களமான பொருள் தானே, அது நம்மளுடைய கையில் வந்துட்டு தாராளமாக படலாம். அதனால் முதல்ல மஞ்சளை நல்லா கலந்துட்டு அது கூட கொஞ்சம் சந்தனம் கூட கலந்துக்கோங்க. கலந்துட்டு உங்களுடைய மோதிர விரலை பயன்படுத்துங்க. எப்போதுமே அந்த மோதிர விரலால் தான் நீங்கள் வந்துட்டு பொட்டு வைக்கணும். அது தொட்டு எல்லா விளக்குகளுக்கும் முதல்ல நீங்கள் மஞ்சள் வந்து டக்கு டக்குன்னு வச்சு அதன் பிறகு கையை கழுவிட்டு அதே விரலால் தொட்டு நீங்கள் குங்குமத்தை வந்துட்டு வச்சுருங்க. இதுக்கு நம்மளுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரப்போகுது? அதுவும் வருஷத்துக்கு ஒரு முறை தான் நம்ம இந்த மாதிரியெல்லாம் நிறைய தீபங்கள் வந்து ஏற்றோம். இதுக்கு கூட வந்துட்டு நம்ம கை அழுக்காகக்கூடாது, டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது சரியாக படலை. என்னுடைய கருத்து இப்படி, உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்து சாதாரணமாக யூஸ் பண்ணுற திரியை காட்டிலும் உருண்டையாக இருக்கும் இல்லையா, உருண்டை திரி அப்படின்னு சொன்னாலே வந்து தருவாங்க. அந்த திரியை முதல்லையே வந்துட்டு நீங்கள் ஒரு 4-5 ஸ்பூனு குழிக்கரண்டியாக எண்ணெய் ஊற்றி ஒரு டப்பாவில் போட்டுட்டு அதில் அந்த திரியும் நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து நீங்கள் அதை விளக்குனுடைய நடுவில் வச்சு துளி எண்ணெய் ஊற்றி ஏற்றுனீங்க அப்படின்னாவே அது நல்லா நின்று எரியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எத்தனை காற்று அடித்தாலும் இப்போ நம்ம வாசல்லையெல்லாம் கோலம் போட்டிருப்போம், அங்கே வைக்கும்போது பார்த்திங்கன்னா அடிக்கடி அது அணையிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் குண்டு திரியை பயன்படுத்தும் போது அதுவும் ஆல்ரெடி அது எண்ணெயில் ஊறி இருக்குது அப்படிங்கும்போது நிச்சயம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அணையாது. அப்படி வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு சில சகோதரிகள் பார்த்திங்கன்னா எண்ணெயை வந்து மிச்சம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த டால்டா போன்ற பொருட்கள் வந்து பயன்படுத்தலாங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. இது வந்து காற்றை சுத்தம் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த தீபத்தையே வந்துட்டு ஏற்றுறோம். ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி. அதனால் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் ஒரு 27 விளக்கு நம்ம ஏற்றுறோம் அப்படிங்கும்போது அதுக்கு ஒன்றும் பெருசாக எண்ணெய் செலவாயிடாது. நம்மளுடைய குடும்பம் நல்ல வளமாக வாழணும், நல்ல ஒரு செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படிங்கும்போது அன்றைக்கி ஒரு 100 ரூபா கொடுத்து ஒரு எண்ணெய் வாங்கி நம்ம ஊற்றுறது அப்படிங்கிறது நல்ல பலன் கொடுக்கும். அதனால் வேறு எதையும் கலந்து ஊற்றாமல் சுத்தமான நல்லெண்ணெய் வந்துட்டு நீங்கள் ஊற்றி ஏற்றுவது சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து இந்த தீபம்லாம் ஏற்றி முடிந்த பிறகு மறுநாள் எடுத்தாலும் சரி, இன்று இரவு எடுத்திங்கனாலும் சரி, நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அந்த திரியெல்லாம் தூர தூக்கி போட்டுட்டு அந்த விளக்கை வந்து ஒரு ட்ரையான கிளாத்துனால நீங்கள் தொடச்சி அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் எடுத்துட்டு அதன் பிறகு நீங்கள் விளக்குகளெல்லாம் சேர்த்தி வைக்கிற டப்பாவில் வந்து போடுங்க. எண்ணெய் பிசுக்கோடு வந்து போடாமல் இருக்கிறது நல்லது. இப்போ இதில் எனக்கு தெரிஞ்ச நான் ஃபாலோ பண்ணுற சில டிப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.